சென்னையில் துணை முதலமைச்சர் உதயநிதியின் தொகுதியான சேப்பாக்கத்தில் பள்ளியை இடித்துவிட்டு திருமண மண்டபம் கட்ட விளம்பர திமுக அரசு முயற்சித்த போது Jaya Plus செய்தி எதிரொலியால் அந்த திட்டம் கைவிடப்பட்டது. ஆனால் அந்த பள்ளியை துணை முதலமைச்சர் உதயநிதியும் பள்ளி கல்வித்துறையும் திறக்க நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து களத்தில் இருந்து நேரலையில் செய்தியாளர் நித்யானந்தன் வழங்கும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் நித்யானந்தன், இது குறித்தான விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினரும் துணை முதலமைச்சருமா இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுடைய தொகுதியில் மிக முக்கியமாக அடங்கியிருக்கிறது பங்காரு தெருவில் இருக்கக்கூடிய சென்னை நடுநிலைப் பள்ளி. இந்த பள்ளி சுமார் 70 ஆண்டு காலமாக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்தை கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக இடித்துவிட்டு இந்த பள்ளியில் குறைந்த அளவே மாணவர்கள் இருக்கிறார்கள் என்பதை கணக்கு காண்பித்து இங்கு சமுதாய நலன் கட்டுவதற்காக திருமண மண்டபம் சென்னை மாநகராட்சியால் கட்டப்பட்டு அதன் பிறகு அதிலிருந்து வரக்கூடிய வருவாயை பெருக்குவதற்கு சென்னை மாநகராட்சி திட்டமிட்டது. ஆனால் ஒரு பள்ளிக்கூடத்தை இடித்துவிட்டு எதன் காரணமாக ஒரு சமுதாய நலக்கூடம் கட்ட வேண்டும், திருமண மண்டபம் கட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. ஆனால் தொடர்ச்சியாக அந்த பகுதிவாசிகள் இங்கு பள்ளிக்கூடம் தான் வர வேண்டும், மாணவர்கள் படிக்க வேண்டும், ஏழை எளிய மாணவர்கள் படிப்பதற்காக இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தை ஏன் இடிக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியை முன்வைத்திருந்தார்கள். அப்பொழுது Jaya Plus நேரடியாக களத்திற்கு வந்து ஒரு அரை 30 நிமிடத்திற்கு இதை முழு செய்தியாக வெளியிட்டிருந்தோம். அதன் பிறகாக சென்னை மாநகராட்சி இந்த மண்டபத்தை கட்டுவதற்கு திருமண மண்டபம் கட்டுவதை கைவிட்டுவிட்டு தொடர்ச்சியாக பள்ளிக்கூடம் கட்டக்கூடிய ஒரு செயலில் இறங்கினார்கள். ஆனால் பொதுமக்களால் அப்பொழுது பாராட்டப்பட்டது, சரி சென்னை மாநகராட்சி உடனடியாக தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு பள்ளிக்கூடம் கட்டுகிறார்கள் என்று. ஆனால் பள்ளிக்கூடம் கட்டப்பட்டு ஜனவரி மாதமே நிறைவடைந்த நிலையில் தற்பொழுது இன்னும் ஒரு வார காலமே இருக்கிறது பள்ளிக்கூடங்கள் திறப்பதற்கு. ஆனால் இந்த பள்ளிக்கூடம் தற்பொழுது வரை கட்டப்பட்டு 5 மாதங்களாக பூட்டியே வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறது என்ற கேள்வியும் இந்த நேரத்தில் எழதான் செய்கிறது. நம்முடைய ஒளிப்பதிவாளர் சுரேந்தர் அந்த காட்சிகளை காண்பிக்கிறார். பள்ளிக்கூடத்துடைய மெயின் கதவு இதுவும் பூட்டப்பட்டிருக்கிறது, முதன்மை கதவும் பூட்டப்பட்டிருக்கிறது. நாம் காட்சிகளில் மறுபுறத்தில் பார்க்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்துடைய உள்ளே இருக்கக்கூடிய வாயிலும் பூட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே பள்ளிக்கூடம் 8 வகுப்பறைகள், அதே போல தலைமை ஆசிரியருக்கு தனி அறை, அதே போல ஆசிரியர்களுக்கு தனி அறை, 4 கழிப்பறை, சத்துணவு கூடம் உள்ளிட்ட சிசிடிவி கேமராக்களுடன் உள்ளே அனைத்து வசதிகளுடன் பள்ளிக்கூடம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. திறப்பது மட்டுமே தற்பொழுது தாமதிக்கப்பட்டிருக்கிறது. மார்ச் மாதமே இதை திறப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆனால் எதன் காரணமாக மார்ச் சென்று ஏப்ரல் சென்று மேவும் முடியக்கூடிய தருவாயில் வந்திருக்கிறது. இன்னும் 2-3 தினங்களுக்குள்ளாக மே மாதம் நிறைவடைய இருக்கிறது. ஏன் இன்னமும் அரசு மெத்தனம் காட்டுகிறது? சென்னை மாநகராட்சி ஏன் மெத்தனமாக இருக்கிறது? பள்ளிக்கல்வித்துறை இந்த பள்ளிக்கூடத்தை கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக திறந்து அட்மிஷன் அதாவது மாணவர்கள் சேர்க்கை நடத்தி மாணவர்கள் படித்திருக்கலாம். ஆனால் இது புதிய பள்ளிக்கூடம் கிடையாது. ஏற்கனவே முன்பே இந்த பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருந்த மாணவர்களை அருகாமையில் இங்கிருந்து ஒரு 400 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வேறு ஒரு பள்ளிக்கூடத்திற்கு மாற்றி 2 ஆண்டுகளாக இந்த பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த மாணவர்கள் தற்பொழுது அங்கு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது அதிக இடத்தில், அதாவது 50 மாணவர்கள் அமரக்கூடிய இடத்தில் 100 மாணவர்கள் அமர்ந்து படிக்கக்கூடிய சூழலில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பள்ளிக்கூடத்தை திறந்தால் பழைய மாணவர்கள் இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து படிப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். ஆகவே துணை முதலமைச்சருடைய அதாவது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொகுதியிலே ஒரு பள்ளிக்கூடம் கட்டப்பட்டு இன்னும் திறக்கப்படாமல் இருக்கிறது ஏன் என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. மறுபுறத்தில் தமிழகம் முழுவதும் பல்வேறு திட்டங்களை துவக்கி வைக்கிறோம், திறந்து வைக்கிறோம், வீடியோ கான்பரன்ஸ் என தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய இவர்கள் ஏன் இதை திறக்கவில்லை, இதில் இருக்கக்கூடிய சூட்சுமங்கள் என்ன, இதில் இருக்கக்கூடிய பின்னணியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பது குறித்து பேசுவதற்காக நம்முடைய சமூக ஆர்வலரும் அதே போல வருத்தப்படாத வாலிப வாக்காளர் சங்கத்துடைய ஒருங்கிணைப்பாளருமான விஜய் இருக்கிறார். கேட்கலாம், என்ன பிரச்சனை, ஏன் இதை திறப்பதற்கு தாமதிக்கிறாங்க, உங்களோட கோரிக்கை என்ன இதுல?
ஆக்சுவலாக இந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷமாக எங்கிட்ட வருது. இந்த நிலையில் வந்து 2022 அக்டோபர் மாதம் வந்து டிசி, அதாவது துணை ஆணையாளர் மாநகராட்சி கல்வி வந்து விசிட் பண்ணுறாங்க. பார்த்துட்டு போகிறாங்க. ஒரு 2 நாள்லேயே வந்து ஒரு லெட்டர் அனுப்புறாங்க, கடிதம் அனுப்புறாங்க ஸ்கூலுக்கு. இந்த மாதிரி வந்து பழுதிருந்திருக்கு ஸ்கூலு, இது வந்து மாணவர்களுக்கு வந்து ஆபத்து விளைவிக்கும்னு சொல்லிட்டு இங்கே இருக்க மாணவர்களை வந்து பக்கத்தில் இருக்க தைப்பு நடிக்கான் உருது பள்ளியில் வந்து மர்ஜ் பண்ணிட்டு இதை வந்து இடிச்சுட்டு திருப்பி கட்ட போறான்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த கடிதம் சொல்லுது. அது ஆனால் வந்து அந்த திருப்பி கட்டுறதுக்கான எந்த ஒரு வேலையும் நடக்கல. மீன்வெல் பார்த்தீங்கன்னா 2023 ஜனவரி மாதம் மண்டலம் 9 அதில் தலைவர் வந்து மதன் மோகன் திமுக பகுதியில் இருக்காரு, இங்கே சேப்பாக்க பகுதியில். அவர் வந்து அவர் துணையில் போய் ஒரு தீர்மானம் போடுறாங்க. என்ன தீர்மானம் பார்த்தீங்கன்னா, இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்கு, 30 மாணவர்கள் தான் படிக்கிறாங்க. அது ஆக்சுவலாக வந்து இங்கேருந்து போகும் 2022 ஷிஃப்ட் பண்ணும்போது 200 மாணவர்கள் இருந்தாங்க. ஆனால் வந்து அந்த தீர்மானத்தில் மதன் மோகன் தூண்டுதல் போட தீர்மானத்தை பார்த்தீங்கன்னா 30 பசங்க தான் இருக்காங்க. ரொம்ப கம்மியாக பசங்க இருக்கிறதால இந்த ஸ்கூலில் வந்து தைப்பு நாயக்கோட மர்ஜ் பண்ணிட்டு இந்த ஸ்கூலை இடிச்சிட்டு இந்த மக்கள் பயன்படுற மாதிரி சமுதாய கட்டணும்னு சொல்லிட்டு தீர்மானம் போடுறாங்க. இந்த தீர்மானம் வந்து பிப்ரவரி 2023 சென்னை மாநகராட்சி மன்றத்தில் வச்சு அங்கேயே வந்து அது ஒப்புதல் அளிக்கப்பட்டு டெண்டர் விட்டுறாங்க இந்த சமுதாய கூடம் அமைக்கிறதுக்கு. இந்த விஷயம் தெரிய வந்துட்டு இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட பெற்றோர்களும் இந்த ஏரியாவில் இருக்க பொதுமக்களும் சேர்ந்து போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டத்தை வந்து முதன்மையாக வந்து செய்தி ஒரு அரை மணி நேரம் செய்தியாக வெளியிட்டு ஜெயா டிவி தான் வந்து இதை எடுத்து வெளியே கொண்டு வந்தாங்க. அவங்க செய்தியை வெளியிட்டதன் விளைவாக மாநகராட்சி வந்து இந்த சமுதாய கூடம் கட்டுறதை வந்து கைவிட்டுட்டு உடனே வந்து அப்போது இருந்த ராதாகிருஷ்ணன் கமிஷனர் சார் வந்து உடனே இதே இடத்துல வந்து திருப்பியும் ஸ்கூல் வரும்னு வாக்கு கொடுத்திருந்தாரு. அது ரொம்ப நல்ல விஷயமா எல்லாருமே பாராட்டினாங்க. ஆனால் வந்து போன வருஷம் ஆரம்பிச்சு ஜனவரி, போன 2024 ஜனவரி ஆரம்பிச்சு டிசம்பர் மாசமே வந்து ஸ்கூல் கட்டி முடிச்சிட்டாங்க, முழுவதும் கட்டி முடிச்சிட்டாங்க. மார்ச் மாதம் வந்து திறக்கதா வந்து பொது பயன்பாட்டுக்கு விடுறதா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்குமே வந்து 2 மாதம் ஆயிடுச்சு, இது வரைக்குமே திறக்கவே இல்லை. மீன்வெயில் வந்து இந்த கார்பரேஷன் ஸ்கூலில் டீச்சர்ஸ் வந்து ஸ்கூலோட அட்மிஷனுக்காக, பசங்க அட்மிஷனுக்காக தெரு தெருவா கேன்வாஷ் போவாங்க. கேன்வாஷ் போகும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பங்காரு ஸ்ட்ரீட்ல இருக்க புது ஸ்கூலில் வந்து திறக்கப்படும், அங்கேயே தான் வந்து அட்மிஷன் சேருன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டு சேர்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 500 பசங்ககிட்ட வந்து சேர்ந்துருக்காங்க. இதை நம்பி சேர்ந்துருக்காங்க. இப்போ இந்த நாள் வந்து இப்போ அடுத்த வாரமே வந்து ஸ்கூல் தான் திறக்க, ஜூன் 2ஆம் தேதி ஸ்கூல்லாம் திறக்கப்படும் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஒரு வாரமே இருக்கிற நிலையில இன்னும் திறக்காம உதயநிதி ஸ்டாலின் வந்து இன்னும் திறக்காம இதை பத்தி அலட்சியமாவே இருக்காரு. அதிகாரியும் சரி துணை முதலமைச்சரும் சரி அலட்சியமா இருக்காங்க. இது ஒரு வாரத்துக்குள்ள இந்த 2 நாள் திறக்காட்டி அடுத்த அகாடமிக் இயர் வந்து ரொம்ப பசங்க இங்க ஸ்கூல்ல படிக்காத முடியாம பெரும் பாதிப்புக்குள்ளாவாங்க.
இப்ப இந்த ஸ்கூல் இங்க திறக்காததுனால இங்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளில் சேர்ந்து அதிக அளவு கூடுதல் கட்டணங்கள் செலுத்தக்கூடிய, அதாவது தனியார் பள்ளியில் வைத்திருக்கக்கூடிய அந்த கட்டணத்தை செலுத்தக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறாங்களா, இல்ல என்ன பிரச்சனை, ஏன் இதை திறக்காம இருக்கு அரசு, என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார், அதாவது இங்கிருந்து மாறும்போது 200 பசங்க இருந்தாங்க சார். 200 பசங்க படிச்சிருந்தாங்க. இங்கேருந்து தைப்பூலம் கஷ்டிட்டு மாறும்போது அது வந்து 160 ஆயிடுச்சு. இப்போ 2 வருஷமா அங்கே சரியான ஃபெசிலிட்டிஸ் இல்லை. ஃபெசிலிட்டி இல்லாத 160 பசங்க வந்து இப்போ 90 பசங்க வந்து நிற்குது. அங்கே ஃபெசிலிட்டி மர்ஜ், 2 ஸ்கூல் மர்ஜ் பண்ணதால ஃபெசிலிட்டிஸ் இல்லாத 90 பசங்க வந்து இங்கே வந்து ஸ்கூல் வந்து ஃபுல்லாகவும் கட்டி முடிச்சுட்டு திறக்காம இருக்கிறதால இங்கே படிக்கணும்னு நினச்சிருக்க பசங்களாம் வந்து தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போய் சேர வேண்டிய அவ்வளோ நிலைக்கு தள்ளுறாங்க. தனியார் பள்ளிக்கூடம் உங்களுக்கு தெரியும், ஃபீஸ் எல்லாம் வந்து 60,000 ரூபாய் 80,000 ரூபாய்க்கு ஃபீஸ் இருக்குது. அந்த மாதிரி தள்ளப்படுறாங்க. இது ஏன் வந்து ரொம்ப அலட்சியமாக இருக்காங்கன்னு தெரியல.
அரசு என்ன செய்யணும்னு அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறீங்க? இந்த அலட்சியத்தை நிறுத்திட்டு பள்ளிக்கூடத்தை உடனடியாக திறக்கணுமா, இல்ல என்ன செய்யணும் அரசு?
இல்லை, முழுவதுமாக கட்டி முடிச்சிட்டாங்க. உடனே ஒரு 2 நாள்லயே திறந்துட்டு ஜூன் 2 பள்ளிக்கூடம் திறக்கிற போது பயன்பாட்டுக்கு செய்து கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். என்னென்னமோ திட்டங்கள்லாம் திறக்கிறாங்க. விசி வீடியோ கான்ஃபரன்ஸ் டைம் இல்லாட்டி வீடியோ கான்ஃபரன்ஸ் திறக்கிறாங்க. அது மாதிரி வீடியோ கான்ஃபரன்ஸ் இதை திறந்துட்டு ஜூன் 2 பயன்பாட்டுக்கு விடும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
நாம் பார்த்திருக்கலாம், கிட்டத்தட்ட அதாவது திருமண மண்டபங்கள் இருக்கலாம், பூங்காக்கள் இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் பள்ளிக்கூடம் இருந்தால்தான் அடுத்த தலைமுறை படிக்க முடியும் என்பதுதான் இதிலிருந்து பார்க்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி. பள்ளிக்கூடத்தை உடனடியாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய முதன்மை அதிகாரிகளும் அதே போல துணை முதலமைச்சருடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், துணை முதலமைச்சரே பார்ப்பாரா என்பது தெரியாது, ஊடகங்களுடைய செய்திகள் முன்பெல்லாம் வெளியிட்டால் உடனடியாக நடவடிக்கைகள் இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட இந்த 4 ஆண்டு காலங்களில் ஊடகங்கள் செய்தியாக வெளியிட்டாலும் அதற்கான கவனம் செலுத்தக்கூடிய அளவில் இல்லாத ஒரு ஆட்சி நடைபெறக்கூடிய அதெல்லாம் பார்க்க முடிகிறது. ஆகவே துணை முதலமைச்சர் இதில் கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இந்த பகுதிவாசிகள், முன்னாள் பள்ளி இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள், தற்பொழுது இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வேறு ஒரு பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கிறார், அவர்களுடைய கோரிக்கை, பெற்றோர்களுடைய கோரிக்கை, நம்முடைய கோரிக்கையும் அனைத்து கோரிக்கையும் ஒன்றே ஒன்றுதான். பள்ளிக்கூடத்தை உடனடியாக திறக்க வேண்டும். திறந்து இந்த பூட்டை திறந்து பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் படிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பூட்டை கல்விக்கூடத்தை பூட்டி வைத்திருக்கக்கூடிய இந்த பூட்டை உடைத்து மாணவர்களுடைய கல்வி கதவை திறக்க வேண்டும் என்பதுதான் இதிலிருந்து நாம் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை. பொதுமக்களுடன் இணைந்து, அதாவது சமுதாய நலக்கூடம் கட்டுவதற்கு முயற்சித்த போது அதை தடுத்து நிறுத்தி பள்ளிக்கூடத்தை கட்டியது Jaya Plus என்பார்கள். அந்த வகையில் நமக்கு பேட்டியளித்தவர் கூறியிருந்தார். அந்த வகையில் மீண்டும் பூட்டு போட்டிருக்கக்கூடிய இந்த பூட்டை உடைத்து மீண்டும் மாணவர்கள் கல்வி கற்க மீண்டும் திறப்பதற்கும் Jaya Plus தான் இதை செய்தி வெளியிடுகிறது. அரசு என்ன செய்ய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். எது செய்தாலும் விரைந்து செய்ய வேண்டும் என்பது அனைவருடைய கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது.
நித்யானந்தன், இது குறித்தான விரிவான விவரங்களோடு நேரலையில் இணைந்ததுக்கு நன்றி.